ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். பிகினர்ஸ் கூட இந்த ஸ்வீட் ரெசிபி ரொம்ப சூப்பராக செஞ்சுக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டும் வச்சு தான் நாம் செஞ்சுக்க போகிறோம். முக்கியமாக ரேஷன் கடையிலேருந்து நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் வச்சு தான் இந்த ரெசிபி செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் இதுக்காக ரேஷன் கடையிலேருந்து நமக்கு விலை இல்லாமல் கிடைக்கக்கூடிய இந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். நான் கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு இந்த அரிசியை நான் அளந்து எடுத்துக்கிட்டேன். இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த அரிசி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் எடுத்து வச்சுருந்த அரிசியை நான் மூணு வாட்டி நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கிட்டேன். அலசின அரிசியை அப்படியே ஒரு அரிப்பில் அரிச்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா கடாயை சூடு பண்ணிவிட்டு இந்த அரிசியை நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக ஈரப்பதம் இருக்கும், பரவாயில்ல, நம்மளோட கடாயும் சூடாக இருக்கும். அப்புறம் இந்த அரிசியை நாம் வறுக்க போகிறோம். அரிசி சூடாக ஆக அதில் உள்ள ஈரப்பதம் எல்லாமே மாறி கிடைக்கும். அரிசியில் ஈரப்பதம் இருக்கிறதுனால முதல்ல ஒட்டி பிடிக்கும். அரிசி அலசாமல் கூட உங்களோட விருப்பம் போல் நீங்கள் வறுத்துக்கலாம். முதல்ல நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த அரிசியை வறுத்துக்கோங்க. அரிசியில் இருக்கக்கூடிய ஈரப்பதெல்லாம் மாறினதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அரிசியை பார்த்தீங்கன்னாலே தெரியும் அதில் உள்ள ஈரப்பதம் எல்லாமே மாறி இருக்குது. அரிசியோட கலர் நல்லா மாறுபட்டு அரிசி நல்லா வறுபட தொடங்கிருச்சு. இந்த அரிசி நம்ம வீட்டில் வறுக்கும்போது நம்ம கடையிலேருந்து வாங்குற மாதிரி பொரி மாதிரி நல்லா பொரியாது, கொஞ்சம் லைட்டாக பொரிஞ்சு வரும், அவ்வளோதான். இந்த ஸ்டேஜ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசியோட கலருமே நல்லா மாறி நல்லா கோல்டன் கலர் ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜ் போதும். இப்போ நாம் இதை எடுத்துடலாம். அரிசியை சூடாற வைக்கிறதுக்காக வேற ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றி வைக்கிறேன். அரிசி நல்லாவே சூடெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ நாம் அதை அப்படியே ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடணும். இதை அப்படியே நல்லா பொடிச்சு எடுத்துட்டணும். நல்லா பொடியக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக கிடக்கிற மாதிரி பொடிச்செடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொடிச்சா போதும். அடுத்த ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இது நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். இது பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. நாம் சேர்த்த வெல்லம் எல்லாம் தண்ணி கூட நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இது கூட அஞ்சு ஏலக்காயும் தட்டி சேர்த்துக்கிறேன். எல்லாமே நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா ஒரு அரிப்பை பயன்படுத்தி நாம் அரிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய தூசு எல்லாமே நீங்கிரும். அடுத்த ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாக இருந்துமே இது கூட நட்ஸ் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக முந்திரி மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். முந்திரி நல்லா வறுபட்டதும் நாம் ஏற்கனவே பொடிச்சு வச்சுருந்த பொரி அரிசி பவுடரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா நெய் கூட நல்லா கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பொரி அரிசி பவுடர் சீக்கிரமாகவே நெய் கூட நல்லா கலந்து வரும். இப்போ இது கூட வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெள்ளைப்பாகு முதல்ல பார்க்குறதுக்கு தண்ணி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அப்புறமா நல்லா கலந்து விட்டோன்னா இந்த அரிசி கூட நல்லாவே கலந்து வரும். சீக்கிரமாகவே கெட்டியாயிரும். அதனால் கைவிடாமல் கிளறி விட்டுக்கோங்க.
நீங்கள் இந்த வெள்ளை பாகுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையும் சேர்க்கும்போது இதே மாதிரி நாட்டு சர்க்கரையை முக்கால் கப் எடுத்துகிட்டு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை நாம் நல்லா கிளறி விட்டுக்கணும். எல்லாமே நல்லா திரண்டு வரும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா உங்களோட விருப்பம் போல் எந்த சைஸுக்கு வேணாலும். இனி நாம் கை பொறுக்க சூடு வரும்போது இந்த மாதிரி உருண்டைகளை பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இதை உருண்டைகளாக பிடிச்சிட்டு டெசிகேட்டட் கோகோனட்டில் இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த டெசிகேட்டட் கோகோனட் நான் வீட்டிலே செஞ்சதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளோட பொரி அரிசி உருண்டை ரெடி. இந்த பொரி அரிசி உருண்டையை பொறுத்தவரையில் அந்த அரிசி வறுக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் கடினமான வேலை. மற்றபடி பத்தே நிமிடத்தில் நீங்கள் இதை செஞ்சுக்க முடியும். நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஈஸியாக இருக்கும். எல்லாரோட வீட்லேயும் எப்போவுமே அவைலபிளாக இருக்கக்கூடிய பொருட்களை மட்டும்தான் வச்சு நாம் செஞ்சுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி பொரி அரிசி உருண்டை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.